ஏழேழு ஜென்மம் எடுப்பேன் Kadhal Vaibogame காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லல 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 லல. Suvarilladha Chittrangal Bhagyaraj sir, Sumathi, Sudhakar, Goundamani அண்ணன், காளி அண்ணன் டெய்லர், அந்த சவுண்ட் Goundamani அண்ணன், பாக்யராஜ் சாருடைய அப்பாவா வர அந்த Kallapetti Singaram, Gandhimathi அம்மா, இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருமே எனக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த பாட்டு கச்சேரியில் பாடும்போது அவ்வளவு கைத்தட்டல் கிடைக்கும் இதை படத்தில். அதனால தான் சமீபத்தில் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி கூட இந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணாங்க. இந்த சுவரில்லாத சித்திரங்களுடைய.